வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
கனிஷ்டா ஜெயகாந்தன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். தூய்மையான வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
45வது திருத்தூது பயணத்தில் இந்தோனேசியாவில் MANNAR விடல்கல் தீவு குடும்பத்தை சந்தித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
அல்லைப்பிட்டி மோன்ஃபோர்ட் சர்வதேச பாடசாலை 2024-25 கல்வியாண்டிற்கான விண்ணப்பங்கள் கோரல்.
தேசிய மட்ட டென்னிஸ் போட்டியில் புனித பத்திரிசியார் கல்லூரி அணிகள்.
சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா புரட்டாதி 29 ஞாயிற்றுக்கிழமை.
திருவருள் இயேசு அந்தாதி மரபு கவிதை நூல் வெளியீடு.
விரிவான செய்திகள். தூய்மையான, மென்மையான, அன்பான வாழ்க்கைக்காக நாம் படைக்கப்பட்டுள்ளோம் எனவும், தூய்மை என்பது வெளிப்புற சடங்குகளுடன் தொடர்புடையது அல்ல, மாறாக உள்ளார்ந்த மனநிலையுடன் தொடர்புடையது எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். 1ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை செப உரையில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், தூய்மையாக இருக்க நினைக்கும் ஒருவர் தனது இதயத்தில் பேராசை, பொறாமை, செருக்கு போன்ற தீய உணர்வுகளையோ, வஞ்சகம், களவு, காமவெறி, பழிப்புரை போன்ற தீய எண்ணங்களையோ வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் கைகளை கழுவுவதனால் ஒரு பயனும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இத்தகைய வழக்கமான தீய எண்ணங்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுக்கும் வண்ணம் இயேசுவின் செயல்கள் அமைந்துள்ளதை சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இத்தகைய தீச்செயல் ஒருவரை நன்மையில் வளரச் செய்யாது, மாறாக தன்னையும் பிறரையும் புறக்கணிக்கவோ அல்லது நியாயப்படுத்தவோ வழிவகுக்கும் எனவும் கூறினார். மேலும் இத்தகைய தீய எண்ணங்களுடன் திருப்பலியில் பங்கெடுத்து ஆலயத்திலிருந்து வெளிவரும் மனிதர் எத்தகைய மாற்றத்தையும் பெறுவதில்லை, மாறாக பிறரை பற்றிய இரக்கமற்ற கொடிய அவதூறுகளை தொடர்ந்து செய்கிறார்கள் எனவும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, இதற்கு மாறாக செபத்திலும் வீட்டிலுள்ள குடும்ப உறுப்பினர்களிடம் தன்மையாக நடந்து கொள்வதிலும் பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்களை மரியாதையாக நடத்துவதிலும் தமது தூய்மையான வாழ்க்கையை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
வத்திக்கானிலிருந்து ஆசியா மற்றும் ஒசியானியாவின் 4 நாடுகளுக்கான தமது 45வது திருப்பயணத்தை ஆரம்பித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்தோனேசியாவை சென்றடைந்த நிலையில் அங்குள்ள அகதிகள், ஆதரவற்ற கைவிடப்பட்ட சிறுவர்கள், குடிபெயர்ந்த மக்கள் மற்றும் மியன்மாரை சேர்ந்த ரோஹிங்கியா இனத்தவர்களை சந்தித்து உரையாடியுள்ளார். விசுவாசிகளை சந்தித்து ஊக்கமளிக்கவும், மதங்களிடையே அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிக்கவும், இயற்கை மீதான அக்கறையை வெளிப்படுத்துவதை ஊக்கமளிக்கவும் இந்தோனேசியா திருப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் திருத்தந்தை தம்மை காண காத்திருந்த நலிவடைந்த மக்களை சந்தித்து அவர்களோடு தனித்தனியாக உரையாடி அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களுக்கு தமது ஆறுதலை வெளிப்படுத்தியுள்ளார். இச்சந்திப்பின் போது இலங்கை அகதிகளாக இந்தோனேசியாவில் வசித்து வரும் MANNAR மறைமாவட்ட விடத்தல் தீவு கிராமத்தை சேர்ந்த திருமதி சுதாகரன் மற்றும் அவர்களின் 2 பிள்ளைகளையும் திருத்தந்தை அவர்கள் சந்தித்து அவர்களுடன் உரையாடியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பொது வேட்பாளர் திரு ஓசல ஹேரத் அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு கடந்த 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. அத்துடன் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் திரு காமினி லக்ஷ்மன் பீரிஸ் அவர்களும் அன்றைய தினம் ஆயர் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல வருடாந்த திருவிழாவிற்கான ஆயத்தங்கள் திருத்தல பரிவாளகர் அமலமரி தியாகிகள் சபை அருள் தந்தை ஜெகன்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி தினமும் 4:30 மணிக்கு திருச்செபமாலையுடன் திருப்பலி இடம்பெறும் எனவும், 28ஆம் தேதி நற்கருணை விழாவும், 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணிக்கு யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும் எனவும் பரிபாலகர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தீவகம் அல்லைப்பிட்டி பிரதேசத்தில் இயங்கி வரும் மொன்ஃபோர்ட் சர்வதேச பாடசாலையின் 2024-25 கல்வியாண்டிற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. முன்பள்ளி தொடக்கம் தரம் 2 வரையான வகுப்புகளில் மாணவர்களை சேர்க்க விரும்புபவர்கள் அதற்கான விண்ணப்ப படிவங்களை எதிர்வரும் 11ஆம் தேதி புதன்கிழமை தொடக்கம் பாடசாலை அலுவலகத்தில் பெற்றுக்கொண்டு விண்ணப்பிக்க முடியும் என கல்லூரி முதல்வர் அருட்சகோதரர் மரிய பிரகாசம் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச தரம் வாய்ந்த இப்பாடசாலையில் தற்போது 270க்கும் அதிகமான மாணவர்கள் தரம் 5 வரை கற்று வருவதுடன் 20க்கும் அதிகமான ஆசிரியர்கள் கற்பித்து வருகின்றனர். இப்பாடசாலை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞான பிரகாசம் அவர்களின் வழிகாட்டலில் மோன்ஃபோர்ட் துறவற சபை அருட் சகோதரர் மரிய பிரகாசம் அவர்களின் வினைத்திறன் மிக்க நிர்வாகத்தில் யாழ் CATHOLIC திருஅவையில் முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட சர்வதேச பாடசாலை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
பாவலர் மணி திருமகள் ரூபா ஆண்டன் அவர்களின் திருவருள் ஜேசு அந்தாதி எனும் மரபு கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வு கடந்த 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. அமலமரி தியாகிகள் சபை அருள் தந்தை ஜீவா போல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை வெளியிட்டு வைக்க நூலுக்கான நயப்புரையை இந்திய நாட்டை சேர்ந்த எழுத்தாளரும் திரைப்பட இயக்குனருமான முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்கினார்.
கிளரேஷியன் சபை அருட் சகோதரர்களின் நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டு திருச்சடங்கு கடந்த 5ஆம் தேதி வியாழக்கிழமை வவுனியா பம்பைமடு இறையிறக்க ஆலயத்தில் நடைபெற்றது. சபையின் இலங்கைக்கான முதல்வர் அருட்தந்தை ஜெயசீலன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் அருட்சகோதரர்கள் Ajanthan Kulas, Irudayaraj Leon, Kingsley Suresh, Merin Raj, Stephen Raj Morais ஆகியோர் நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டை மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என பலரும் கலந்து அருட்சகோதரர்களுக்காக செபித்தனர்.
இலங்கை தேசிய டென்னிஸ் சம்மேளனத்தினால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, பண்டாரவளை பிராந்திய பாடசாலைகளுக்கு இடையில் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான கூல் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த 31ஆம் முதலாம் 2ஆம் திகதிகளில் கண்டி கார்டன் டென்னிஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டிகளில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் ரெட் பால் மற்றும் கிரீன் பால் கோல்டு அணிகள் முதலாம் இடத்தையும், ஆரஞ்ச் பால் அணி இரண்டாம் இடத்தையும், கிரீன் பால் சில்வர் அணி மூன்றாம் இடத்தையும் பெற்று கொழும்பில் நடைபெறவுள்ள தேசிய மட்ட போட்டிக்கு தெரிவாகியுள்ளன.
இலங்கை தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவான யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவனும் பாஷையூர் பங்கை சேர்ந்தவருமான செல்வன் அல்காந்திரா விக்மிலன் அவர்களுக்கான கௌரவிப்பு கடந்த 31ஆம் தேதி சனிக்கிழமை பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. ஆலய இளையோர் கழகத்தின் ஏற்பாட்டில் பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் செல்வன் விக்மிலன் தவில் நாதஸ்வர வாத்தியத்துடன் ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டு பங்கு தந்தையால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். இவர் 15 வயதிற்குட்பட்ட இலங்கை தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவாகி இந்தியாவில் நடைபெற்று வரும் போட்டியில் விளையாடி வருவதுடன் அவ்வணியின் தலைவராகவும் தெரிவாகியுள்ளார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
புரட்டாதி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் புனித பீட்டர் கிளைவர் நினைவு நாள். புரட்டாதி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை மரியாவின் திருப்பெயர் நினைவு நாள். புரட்டாதி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரான புனித யோவான் கிறிசோஸ்தம் நினைவு நாள். புரட்டாதி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை திருச்சிலுவையின் மகிமை விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
கிளிநொச்சி மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருள் தந்தை நியூமன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர் திரு கேதீஸ்வரன் அவர்கள் வளவாளராக கலந்து மக்களை நெறிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் கிளிநொச்சி பங்கை சேர்ந்த 75க்கும் அதிகமான பங்கு மக்கள் கலந்து பயனடைந்தனர்.
கோப்பாய் புனித மரியன்னை ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை அலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அகவழி குடும்ப நல நிலையத்தில் பணியாற்றும் அருட்தந்தை JERAD அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் 4 சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
தேசிய இளையோர் வாரத்தை முன்னிட்டு கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலய இளையோரால் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருள் தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளையோர் ஒன்றிய கொடி ஏற்றப்பட்டு சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை தொடர்ந்து இளையோர் ஒன்றியத்தின் ஒழுங்குபடுத்தலில் பங்கு மக்கள் மறைக்கல்வி மாணவர்களை இணைத்து விளையாட்டுகளும் மகிழ்வூட்டும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பங்கு மக்கள், மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் இளையோர் ஆர்வத்துடன் பங்கு பெற்றனர்.
கனடா நாட்டின் லண்டன் ஒன்டாரியோ மறை மாவட்டத்தில் அமைந்துள்ள செபமாலை தாசர் சபையினரின் புனித செபமாலை அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா கடந்த 31ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. செபமாலை தாசர் சபை அருட்தந்தையர்கள் செபஸ்டியன் வீனஸ், லியோனிஸ், கமல் ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்று மதியம் திருவிழா திருப்பலியும் தொடர்ந்து திருச்செபமாலை பவனியும் நற்கருணை ஆராதனையும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் நற்கருணை ஆராதனையை திருவுள பணியாளர் சபை அருட்தந்தை டெவின் அவர்கள் நெறிப்படுத்தினார்.
இத்திருவிழாவில் கனடாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றனர்.
கனடா மிசிசாகா புனித பற்றிமா அன்னை தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறை காத்த மாவீரன் தென்மோடி நாட்டுக்கூத்து ஆற்றுகை கடந்த மாதம் 24ஆம் திகதி சனிக்கிழமை 2ஆம் ஜோன் போல் பொலிஷ் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. பணியக இயக்குனர் அருள் தந்தை கனிசியஸ் ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மேடையேற்றப்பட்ட இந்நாட்டுக்கூத்தை கனடா திருமறை கலாமன்ற கலைஞர்களான திரு ஆண்டனி குயின் கான்ஸ்டன்டைன் மற்றும் திரு செபஸ்டியன் மைக்கேல் ராஜ் ஆகியோர் நெறிப்படுத்தி இருந்தனர். ஆன்மீக பணியக வளர்ச்சிக்காகவும் நிதி சேகரிப்புக்காகவும் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் கனடா டொரண்டோ உயர் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை பிரான்சிஸ் லியோ அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதுடன் அருள் கலாநிதி ஜோசப் சந்திரகாந்தன், பேராசிரியர் இளைய தம்பி, அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள், நலன் விரும்பிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர். அத்துடன் பணியக பிள்ளைகளுக்கான முதனன்மை அருள் சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த 1ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யாழ்ப்பாண மறைமாவட்ட குரு முதல்வர் அருள் தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் 2 சிறுவர்கள் முதன்நன்மை அருள் சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
MANNAR மறை மாவட்டம் முருங்கன் மறைக்கோட்ட பங்குகளில் பணியாற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு தியானம் கடந்த மாதம் 31ஆம் திகதி சனிக்கிழமை முருங்கன் கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ரோக்சன் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முருங்கன் பங்கு தந்தை அருட்தந்தை ராஜநாயகம் மற்றும் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ராஜீவன் லியோன் ஆகியோரின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலி, நற்கருணை வழிபாடு, கருத்துரைகள், கலந்துரையாடல் மற்றும் குழு செயற்பாடுகள் என்பன இடம்பெற்றன. முருங்கன் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அலெக்சாண்டர் பெனோ அவர்கள் கலந்து சிறப்புரையாற்றியதுடன் 100 வரையான மறையாசிரியர்கள் இந்நிகழ்வில் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
MANNAR மறை மாவட்டம் வேப்பங்குளம் பங்கின் துணை ஆலயமான தங்கநகர் புனித மடுமாதா ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருள் தந்தை டெஸ்மன் ஆஞ்சலோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை கோமரசம்குளம் பங்கு தந்தை அருள் தந்தை சதாஸ்கர் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
செம்பியன் பெற்று நெல்லியான் புனித ஜூதா ததேயு ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 1ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 28ஆம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 31ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி உருவாக்குனர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
நெதர்லாந்து தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகம் முன்னெடுத்த சிறியலூர்து அன்னை திருத்தலம் நோக்கிய 19வது தமிழர் திருயாத்திரை கடந்த 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அன்றைய நாளில் காலை 11 மணிக்கு சிறப்பு நற்கருணை வழிபாடும் மதியம் 1 மணிக்கு புனித கன்னிமரியாளின் பிறப்பு விழா திருப்பலியும் இடம்பெற்றன.
திருப்பலியை தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றதுடன் திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அவர்கள் தலைமைதாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் புலம்பெயர் தேசத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றனர்.
அகவொளி குடும்ப நல மையம் திருமண சேவை. மணமகள் தேவை. வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் மின்சாரத்துறை ஊழியர், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 37, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், தொழில் AC mechanic, பிரதேச செயலகம் நல்லூர். வயது 34, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் சாரதி, பிரதேச செயலகம் நல்லூர். வயது 38, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் சாரதி, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 43, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை NVQ level 3, தொழில் சிறுவர் இணைப்பாளர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 39, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை டிப்ளோமா இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், தொழில் ஹோட்டல் ஊழியர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 36, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் கடற்தொழில், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 35, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை HND IT, தொழில் வியாபாரம், பிரதேச செயலகம் கரவெட்டி. வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை BA 3ஆம் ஆண்டு, தொழில் சுயதொழில், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 37, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, தொழில் AC mechanic, பிரதேச செயலகம் சண்டிலிப்பாய். வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், தொழில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜர் லண்டன், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். மணமகன் தேவை.
வயது 34, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித் தகமை GCAL, தொழில் மின்சார சபை ஊழியர், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 27, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, தொழில் முன்பள்ளி ஆசிரியர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 31, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை வைத்திய பட்டப்படிப்பு, பிரதேச செயலகம் திம்பிரி கஸ்யாய. வயது 24, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 27, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை பயோசிஸ்டம்ஸ் டெக்னாலஜி பட்டதாரி, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். மேலதிக தகவல்களுக்கு அகவொளி குடும்ப நல மையம், புனித பத்திரிசியார் வீதி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கங்கள் 077 90 47 651, 021 222 2856, 077 94 22 970.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தூய்மையான வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
45வது திருத்தூது பயணத்தில் இந்தோனேசியாவில் MANNAR விடத்தல் தீவு குடும்பத்தை சந்தித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
அல்லைப்பிட்டி மோன்ஃபோர்ட் சர்வதேச பாடசாலை 2024-25 கல்வியாண்டிற்கான விண்ணப்பங்கள் கோரல்.
தேசிய மட்ட டென்னிஸ் போட்டியில் புனித பத்திரிசியார் கல்லூரி அணிகள்.
சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா புரட்டாதி 29 ஞாயிற்றுக்கிழமை.
திருவருள் இயேசு அந்தாதி மரபு கவிதை நூல் வெளியீடு.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
கனிஷ்டா ஜெயகாந்தன்.